இன்றைக்கி நாம் யூஸ் பண்ணுற புத்தகங்கள்லாம் பேப்பர்னால் ஆனதாக இருக்குது. நம்ம கொஞ்சம் அட்வான்ஸாக போய் இன்றைக்கி எலக்ட்ரானிக் டிவைசஸ்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் பண்டைய காலத்தில் வாழ்ந்தவங்கள்லாம் என்ன யூஸ் பண்ணாங்க அப்படின்னா தோல் சுருள்கள் யூஸ் பண்ணாங்க, கல்வெட்டுகள் யூஸ் பண்ணினாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். இன்றைக்குமே உலகத்தில் பல பகுதிகளில் கல்வெட்டுகள்லாம் நம்ம பார்க்குறோம். தோல் சுருள் பற்றி நம்மளுக்கு அதிகமான விளக்கங்கள் அல்லது நம்ம பார்க்கறக்கான வாய்ப்புகள் இல்லாமல் போயிடுச்சு. கண்டிப்பாக கல்வெட்டுகளில் புத்தகங்கள் எழுதியிருக்க முடியாது, அதாவது புத்தகங்களாக டிசைன் பண்ணியிருக்க முடியாது. ஆனால் தோல் சுருளில் புத்தகங்களாக டிசைன் பண்ணியிருக்காங்க. அதை நம்ம வந்து பைபிள்லேயே பார்க்குறோம். எரேமியா காலத்தில் வாழ்ந்த ஒரு ராஜா இந்த புஸ்தகத்தை ஒரு சுருளை கிழிக்கிறாருங்க. அதாவது எதை வச்சு கிழிக்கிறாருன்னா கத்தியை வச்சு கிழிக்கிறார். பேப்பராக இருந்தால் கத்தியை வச்சு கிழிக்கணுங்கிற எந்த அவசியம் கிடையாது, கையிலேயே கிழிச்சிடலாம். தோல் சுருளாக இருந்ததுனால கத்தியை வச்சு கிழிச்சார் அப்படிங்கிறது இங்கே ஒரு நம்மளுக்கு ஒரு நல்ல ஆதாரமாக இருக்குது. சரி, அந்த வசனம் வாசிக்கிறேங்க. எரேமியா முப்பத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். எகுதி மூன்று நாலு பக்திகளை வாசித்த பின்பு ராஜா ஒரு சூரிய கத்தியினால் அதை அறுத்து சுருளனைத்தும் கணப்பிலுள்ள அக்னியிலே வெந்து போகும்படி கணப்பிலிருந்த அக்னியினால் எரிந்து போட்டான் அப்படின்னு நம்ம தெளிவாக வாசிக்கிறோம். இங்கே நமக்கு ஒரு கேள்வி நம்மளே கேட்குறது என்னென்னா, பைபிள் மேலே உங்களுக்கு ஒரு வேலை நல்லா ஆர்வம் இருந்துச்சுன்னா இந்த ராஜா யாருங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள் அன்புக்குரியவர்களே.